நடிகர் விஷால் தன்னோட பிறந்தநாளை முன்னிட்டு பிலிம் ஃபேக்டரி அலுவலகத்துல தன்னோட ரசிகர்களை சந்திச்சாரு. அப்போ அவர்களோட வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்ட விஷால் அவங்களோட சேர்ந்து புகைப்படமும் எடுத்துக்கிட்டாரு. மேலும் இந்த பிறந்தநாள பல ஏழை எளியோருக்கு உதவி செஞ்ச விஷால் தன்னோட பிறந்தநாள் அன்று சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனை மற்றும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கினாரு. மேலும் பல்வேறு தொண்டு நிறுவனங்களுக்கும் உதவி செஞ்சிருக்காரு. மேலும் தன்னோட பிறந்தநாள நடிகர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களோட இணைஞ்சு கேக் வெட்டி கொண்டாடினாரு. இந்த விழால வேல்ஸ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஐசரி கணேஷ், நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீமன், ஏ எல் உதயா, மனோபாலா போன்ற பலர் கலந்துக்கிட்டாங்க. இந்த கொண்டாட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய விஷால்,
நடிகனா உங்களை நான் வந்து பல வருஷம் சந்திச்சிருக்கேன். முதல் முறையா ஆஹ், நடிகர் சங்கத்தோட பொ- பொதுச் செயலாளரா முதல் முறையா இந்த வருஷம் சந்திக்கிறேன். ஆஹ், பிறந்த நாள் அன்னைக்கு. It is one of most important one year in my ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டு, அதே சமயத்தில் ஆஸ் அன் ஆக்டர் படங்களும் பண்ணிக்கிட்டு, டுடே இன்னைக்கு இந்த நிலத்துல எந்த ஒரு ஆர்பிட்ரேஷன் இல்லாமல், எந்த ஒரு லிட்டிகேஷன் இல்லாமல் எங்களோட நிலமா அந்த பத்திரத்தை மீட்டுட்டு இங்கே வந்து நான் உங்க முன்னாடி பொதுச் செயலாளராக பேசுறேன்னா, அது வந்து நான் முதல்ல இந்த ஆஃபீஸ் பேரர்ஸ் ஆஃப் நடிகர் சங்கமுக்கும், ஐசரி கணேஷ் சாருக்கும், ட்ரஸ்டீஸ்க்கும், ஒட்டுமொத்த இசி மெம்பர்ஸ், என்னோட அந்த எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். This is a very proud moment for me standing on South Indian Artist Association ground. இது வந்து today it's it's free of any hassles and litigation. So ரொம்ப நன்றி, thank you. It's been a wonderful day. நான் ரசிகர்கள் எல்லாரும் வந்து நல்ல, அதாவது வெறும் போஸ்டர் பேனர் ஒட்டாம அந்த காசை சேர்த்து வச்சு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. நான் உங்களுக்கு வந்து என்னைக்குமே கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல அந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்ற நான் மெம்பர்ஸ்க்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்க உதவி பண்ண முடியும். இப்போ இருக்கிற பொருளாதார ரீதியில நாங்க வந்து ஒரு ஒரு விதிமுறைகள் இருக்கு. இப்போ எனக்கு இல்ல கார்த்திகோ இல்ல நாசு நாசு சாருக்கோ தனிப்பட்ட முறையில இவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கொடுக்கலாம், இல்ல இவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் கொடுக்கலாம் அப்படி இப்ப பிரிச்சு நம்ம பண்ண முடியாது. விதிமுறைகள் படி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் த- வந்து உதவணும் அப்படின்ட்டு போட்டிருக்கு. அவ்வளவுதான் நிதி இருக்கு.
ஸோ இப்போதான் வந்து இந்த ஸ்டார் கிரிக்கெட் நிகழ்ச்சி முடிச்சு நாங்கள் இப்போதான் வந்து கடன் அடிச்சு பேங்க்ல வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போட்டிருக்கோம். ஸோ இப்போதான் தொடங்கியிருக்கோம். எயிட்டி பிளஸ் மெம்பர்ஸ்க்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய், எயிட்டி பிளஸ் செவன்டி பிளஸ் மெம்பர்ஸ்க்கு வந்து அது ஒரு தொகை. அந்த மாதிரி வந்து இப்போ எங்களால இருக்கிற நிதியை வச்சு நாங்க இருக்கிற மெம்பர்ஸை வந்து நாங்க முதல்ல பாதுகாக்கணும். நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு முழுக்க மனிதாபிமான அடிப்படையில என்னால முடிஞ்ச அளவுக்கு நானும் பண்றேன், கார்த்தியும் பண்றாப்ல, எல்லாரும் பண்றாங்க.
இல்ல சார், மனிதாபிமான அடிப்படையிலாவது அவருக்கு உதவி பண்ணலாமே.
சில நேரத்துல சில சில நபர்களோட விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிய வராது. இது தமிழ் இது தமிழ்நாடுங்க. இது வந்து வெறும் டி நகரோ இல்ல வந்து பனகல் பார்க்ல இருக்கிறவங்களோன்னா அப்படி வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணலாம். இது தமிழ்நாடு முழுக்க நிறைய நலிந்த கலைஞர்கள் வந்து நான் மெம்பர்ஸா இருக்காங்க. அது எங்களுக்கு தெரியாது. கொல்லங்குடி கருப்பாயம்மா வந்து எங்களுக்கு தெரிய வந்தது. கொல்லங்குடி கருப்பாயம்மா கஷ்டப்படுறாங்க தெரிய வந்த உடனே நாங்க வந்து உதவணும். அதே மாதிரி பறவை முனியம்மா வந்து மெம்பரே கிடையாது. அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டோடனே நாங்க உதவணும். அது வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி, அதுக்கப்புறம் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சோம். ஏன்னா அவங்க வந்து பறவை முனியம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த மாதிரி சில பேர் சில நபர்கள் வந்து சில நேரத்துல வந்து வந்து சேராது அந்த அந்த விஷயம். அண்ட் அதே சமயத்துல நடிகர் சங்கம் மூலியமா அவங்களுக்கு வந்து உதவ முடியாத ஒரு ஒரு நிலைமை வந்து பழைய நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சரி, நடிகர் சங்கத்துல இருந்து ஒரு பேனா எடுத்துட்டு போலாம் ஆபீஸ் நினைச்சா கூட, நான் நினைச்சா கூட, இல்ல யார் நினைச்சா கூட, சிவகுமார் ஐயாவோட பையன் கார்த்தின்றவர் தான் பொருளாளர். அவன் வந்து ஒரு குண்டூசி கூட வெளில எடுத்துன்னு போக கூடாதுன்ற அளவுக்கு அவன் வந்து பாதுகாக்கிறான். அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் கவர்னன்ஸ் அக்கௌண்ட்ஸ் வந்து நாங்க நாங்க வந்து ஒரு பேனா எடுக்கணும்னா கூட வந்து கேள்வி கேள்வி கேட்பாப்ல. அந்த அளவுக்கு it's it's a very open governance of Nadigar Sangam. Karthi வந்து we are openly telling the accounts are there for everyone to see. இந்த அக்கௌண்ட்ஸ் வந்து எதுவுமே அண்டர் the table இருந்தது இல்லை, எல்லாமே over the table and everything is accounted, every rupee is accounted. And this is the last time I will want to uh, you know explain about false allegations.